யோ,
உள்ள போய் சைக்கிள் கடைக்காரரை கூப்பிடு.
ஏன் எங்களை பார்த்தா சைக்கிள் கடைக்காரா தெரியலையா?
ஃபுல் பேண்ட் போட்டிருக்கிற.
என்னது இது புல் பேண்டா? இது ஆஃப் பேண்டா?
ஓஹோ, உங்க ஊர்ல இதான் ஆஃப் பேண்டா?
உங்க ஊர்ல இதான் புல் பேண்டா?
சரி, வந்து பேசிக்கலாம். சைக்கிள் கொடு.
யாரா நீங்க?
என்னது என்ன தெரியலையா? இதே ஊர் தான்யா, 7 வருஷமா இங்கதான் இருக்கேன்.
என்ன கதை விடுறியா? இந்த ஆளினார் அழகுராஜாவுக்கு தெரியாம 7 வருஷமா இந்த ஊர்ல எந்த சந்திரனா இருந்த?
சரி, பக்கத்து ஊர்னு வச்சுக்க. சைக்கிள் குடியா?
கொடுக்க மாட்டேன்.
ஏன்?
உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா போய் கூட்டிட்டு வா, சைக்கிள் கொடுக்குறேன்.
நீ சைக்கிளை கொடு, நான் போய் கூட்டியாரேன்.
என்ன என்ன இழிச்சவாயன்னு நினைச்சுக்கிட்டியா?
என்ன?
என்னுடைய அறிவுக்கு நான் அமெரிக்காவுல இருக்க வேண்டியவன்டா. ஏதோ இந்த பட்டிக்காடுல வந்து மாட்டிட்டேன். போடா.
ஏயா, நான் இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை, எனக்கு சைக்கிள் இல்லையா?
உன் பேர் என்னப்பா?
காரமடை ரங்கநாதன்.
ரங்கநாதன்ங்கிற பேருக்கெல்லாம் சைக்கிள் தர்றதில்ல. போடா.
தரமாட்டேன்.
எட்டி ஒதுக்கிறதுக்குள்ள ஓடி போயிரு. ஏன்டா கோமடி தெரியா ஒத்த கால்ல நோண்டிட்டு வர்ற?
வயித்து வலிக்குன்னு.
வயிற்று வலிக்கு ஏன் கால் நோண்டுற?
ஏதாவது மருந்து இருந்தா சொல்லுங்கண்ணே.
வயிற்று வலிக்கு மருந்தா? 2 இட்லி கெட்டி சட்னி வச்சு சாப்பிடு, வலி நின்னு போயிடும்.
விளையாடாதீங்கண்ணே.
டேய் ஏண்டா, நான் என்ன டாக்டர் ஆலினார் அழகுராஜா MBBS போனாடா மாட்டிருக்கிறேன்? இது சைக்கிள் கடைடா. இங்க வந்து வயிற்று வலிக்கு மருந்து கேக்குறிய, மண்டையில ஏதாவது இருக்கா? ஏய், அடுத்த ஜென்மத்திலாவது மனுஷனா போறங்கடா. போடா. நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன். ஏண்டா ரேஷன் கடைக்கு போலியா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால லீவு.
ஏன் ரொம்ப நேரமா குனிஞ்சிட்டு இருக்கிற?
துணி கீழே விழுந்துடுச்சு.
எடுக்க முடியலையா? எடுக்க முடியாது, பையி மண்ணோட மண்ணா ஒட்டிருச்சு.
என்னங்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்.
தண்ணியா? அக்கா உள்ளதா இருக்கிறா, போய் வாங்கி குடிச்சிட்டு போ.
பரவாயில்ல, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். ஆமா, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். நான் கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு.
யாருக்கிட்ட சொல்லிட்டு போறேன்?
போரடி மச்சமுள்ள ஆளுடி, ஆளு கொஞ்சம் நீளண்டி.
அண்ணே,
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்டர் மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது. 10 ரூபாய் கிடைக்கும். அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா?
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோமிட்டி தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறி போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினால் அழகுராஜா கடை எதுங்க?
இதுதான்.
ஏய் நீ இருடி, அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
வந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அப்ப பெட்ரோமேக்ஸ் லைட் குடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் குடுக்கறது இல்ல. அட போமா.
ஏய் ஓடாத ஓடாத, எங்க வேணாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு. ஏய் விட மாட்டேன், நில்லு. எங்க ஓடுற? ஏய்
டேய் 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 இருடா இருடா இருடா. ஏன்டா நாய் அடிக்கிற நாயே?
பின்ன என்ன? கள்ள கண்டா நாயக்கான, நாயக்கண்டா கள்ள காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது, அடிச்சிட்டேன்.
உன்னையே நான் அடிக்கணும்னு ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா? கல்லு இருக்கடா, இருடா. ஐயோ, ஒரு வீடு கட்டுற அளவு கல்ல மடியில கட்டி வச்சிருக்கானே. திரும்புடா.
ஐயா ஐயா
நில்லு நில்லு நில்லு, நாய அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். டேய் கருப்பு நாய, நில்றா நில்றா. டேய் இருங்க இருங்க, விடுங்க விடுங்க சார், விடுங்க விடுங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க இருங்க. என்ன
பின்ன என்ன, கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே எனக்கு கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, அப்படி கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. அந்த கல்லை எப்படி கொடுங்க.
நீங்க அடிக்க போறீங்களா?
ஆமாங்க, இத கொஞ்சம் பிடிக்கிறீங்களா?
அடிங்க என்ன. என்ன இது நம்ம கடை லைட் மாதிரி இருக்கு.
உங்களுக்கு தான்டா. ஏண்டா
என்ன
நேத்து 15 ரூபாய் என்கிட்ட வாங்கும்போது என்ன சொன்ன?
பத்துலன்னு சொன்ன?
எப்போ இதைத்தானடா சொல்லுவீங்க. பளிச்சுன்னு எரியும் சொன்னல, எரியலையாவா?
எரியலீங்களா?
ராத்திரி பூரா இருட்டுல உட்கார்ந்தது எனக்கு தான்டா தெரியும்.
உண்மையிலே எரியலீங்களா?
இப்ப நான் தான்டா உன்னை எரிய போறேன்.
அண்ணா அண்ணா, அம்மா, அக்கா, தங்கச்சி, பாட்டி பத்து பேர லைட்ல அடிக்காதீங்க.
அண்ணவா ஓடாதரா ஓடாதரா ஓடாத ஓடா.
என்ன வேணா அடிங்க, லைட்ல அடிக்காதீங்க.
ஆஞ்சநேயா, யாருக்கும் பிரைஸ் விடப்படாது. அம்மா
எந்த பக்கம் வந்தா?
இந்த பக்கம் தான் வந்தேன்.
இந்த பக்கம் தானா? ஓ செட்டியார, இந்த கோமடி தலை இந்த பக்கம் வந்தானா ஐயா?
வள்ளியே,
ஏன் வரலன்னு கேளுங்க. இந்த கொள்ளையில ஓடவனே.
என்னம்மா சொன்ன?
நீ கோச்சுக்காத செட்டியார, ஒன்ன சொல்ல. அந்த கோமடி தலைய நான் சொன்னதா சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட 5 ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டான் திருட்டு ராஸ்கல். அந்த நாயை ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவையா சொல்லியிருக்கேன், கேட்டீங்களா ஐயா?
அதுக்கு நான் என்னப்பா பண்றது?
இந்த மாதிரி திருட்டு காசெல்லாம் நீ தானே வாங்கி வைப்ப. உங்ககிட்ட ஒரு 5 ரூபாய் இருக்குமா?
எனக்கு
குடு.
இதான 5 ரூபா.
ஆமா, இது நம்ம நோட்டான்னு பாரு.
நம்மளுதே கொண்டாங்க இப்படி.
அப்புறம் அவன்டா நீ இதை அவன்கிட்ட வாங்கிக்க.
வாங்க வாங்க, சீக்கிரத்துல ஓடில வாங்க.
போட.
அழகு ராஜா, அழகு ராஜா.
ஓ நிலவோடு வான்முகில் விளையாடுதே, இந்த பணம் கண்டு என் மனம் தடுமாறுதே. ஓய்
கோடாலி தலையா, 5 ரூபாய அழகுராஜன் முண்டாட்டிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்ததாக அவன் வந்து என்கிட்ட இருந்து புடிங்கிட்டு போறான்.
இத உங்கள்கிட்ட வந்து சொன்னானா?
அப்படியா?
இத புடி, இத நீ அவன்கிட்ட போய் சொல்லு.
ஏய் கோடாலி.